நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி டூ டிஜிட்ஸ் அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு. இன்றைக்கி ரெண்டா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரியே வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணலாம் நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இதில் அஞ்சு நாலு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று நாலாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது ரெண்டு ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்பது இரநூத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. இதில் ரெண்டு ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூறு ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முதத்துல ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. இரநூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. இதில் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏபி ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு ரெண்டு ஆறு அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி பதினொன்று அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி பத்தொ பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினாலு. அடுத்து ஏழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாலு ஜீரோ அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பன்னெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு ஏழு ஜீரோ. அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபத்தேழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலி ஏழாம் நம்பர் சி போலி பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தேழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ஏழு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாலு. அடுத்தது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினெட்டு நானூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. இதில் ஜீரோ எட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் எட்நூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. எட்நூற்றி எண்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாட்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி samrudhi sm இருபத்தி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
மூணாம் நம்பர் வந்து எண்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எட்டு ஆச்சுன்னா தொண்ணூறு நாள் ஆயிரும். அதாவது மூணு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். நாலாம் ஏ வந்து பதினேழு ஆச்சுன்னு ஒரு பதிமூணு ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து இருபத்தஞ்சு ஆச்சு, நான் அஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து முப்பத்தொன்று ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போட்டுருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து அறுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, அதாவது ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பதினேழு நாள் ஆச்சுன்னு ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் வந்து நாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து ரெண்டு ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து மூணு ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் இருபத்தி நாலு ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஏ போல் ஒன்று ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் பதிமூணு ஆச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் மூணு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் எட்டாம் நம்பர், பி போல் எட்டாம் நம்பர், சி போல் ரெண்டாம் நம்பர், அதாவது ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ. நேற்று பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று ஒன்பதாம் பத் ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்தாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்தாங்க. ஏழு ஏழு எட்டு எட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதாவது பாருங்கள் இரநூறு இதில் டபுள் ஜீரோ பிசி போர்டில் கொடுத்தாங்க. இதில் எட்டு எட்டு ஏழு ஏழுன்னு ஏபி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா, அதாவது இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் நம்பர் அதாவது பத்து நாள் கழித்து இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் சரிங்களா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர், நாலாம் நாலா அஞ்சாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.